வணக்கம் மக்களே, இன்று நாம் நவராத்திரியின் புனித பயணத்தை ஆரம்பிக்கிறோம். இன்று தொடங்கி 9 இரவுகள் 9 சக்திகளை நாம வழிபட போகிறோம். ஆனால் துர்க்கையின் 9 அவதார வடிவங்கள் என்னென்ன, நவதுர்க்கையின் வடிவத்தின் சிறப்பம்சங்கள் என்ன, அன்னையை நவராத்திரியில் எவ்வாறு வழிபட வேண்டும், அவ்வாறு வழிபடுவதால் என்ன பலன் என்று தெரியணுமா? இந்த பதிவை முழுசா கேளுங்க. அதுக்கு முன்ன நீங்க எங்க சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா, எங்க பதிவுகள் உங்களுக்கு பிடித்திருந்தா எங்க Bakthi_Beats சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற பதிவுகள் உங்களை வந்து சேரும். இப்ப பதிவை தொடரலாம். இந்த அண்ட சராசரத்தை பாதுகாக்கும் தேவியாகவும் சக்தியாகவும் இருப்பது துர்க்கை அம்மனே. சமஸ்கிருதத்தில் துர்கா என்றால் தகர்க்க முடியாத கோட்டை என்று பொருள். துர்க்கையை சிலர் துர்க்கதி நாசினி என்றும் அழைப்பார்கள். அதன் பொருள் அனைத்து துயரங்களையும் நீக்குபவர் என்பதாகும். துர்காதேவி தான் நம்மை பாதுகாப்பாக பராமரிப்பவர். அதே சமயம் தேவைப்பட்டால் அழிக்கவும் செய்பவர். அதனாலேயே இந்து மதத்தின் மிக சக்தி வாய்ந்த கடவுள்களில் ஒருவராக அன்னை துர்கா விளங்குகிறாள். navratri என்பது விழா மட்டும் இல்லைங்க, நம்மளோட மனசுல உறங்கிக் கொண்டிருக்கும் அன்னையின் சக்தியை விழிப்பூட்டும் ஆன்மீக பயணமும் கூட தான். துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி அப்படிங்கிற முப்பெரும் தேவியர் சேர்ந்த அம்சம் தாங்க அன்னை ஆதிபராசக்தி. அடுத்து வர 9 நாட்களும் நவதுர்க்கையின் அம்சங்களை ஒவ்வொன்றா ஒவ்வொரு பதிவுல பார்க்க போறோம். அப்படி இன்றைய பதிவுல நாம அன்னையோட முதல் வடிவமான சைலபுத்ரி ரூபத்தை பத்தி பார்க்க போறோம். முதல் நாள் இரவு நாம வணங்குவது மலைமகள் சைலபுத்ரியின் வடிவம். சைலபுத்ரி என்பது மலைமகள் என்று பொருள். மலை அரசனான இமவான் என்பவரின் மகள்தான் இவர். இவருக்கு பார்வதி, சதி, பவானி தேவி என பல்வேறு பெயர்கள் இருக்கு. மலை போல உறுதியும் தூய்மையின் வடிவமுமாக திகழ்கிறார். அடுத்ததா வழிபாட்டு முறையும் பலன்களையும் பார்ப்போம் வாங்க. நவராத்திரியின் முதல் நாளான இன்று அரிசி மாவுல கோலம் போட்டு மிருதங்கம் வாசிக்க தெரிஞ்சா அவங்க தோடி ராகம் இசைத்து அப்புறம் அம்பிகைய 2 வயது குழந்தையாக பாவித்து பூஜை செய்யணும். அப்புறம் வில்வத்தால் அர்ச்சனை செய்வது சிறப்பான பலனை தரும். அம்பிகைக்கு வெண்பொங்கல் நைவேத்தியம் செஞ்சு கொலுவை பார்க்க வரும் பெண்களுக்கும் குழந்தைங்களுக்கும் அதை கொடுக்கணும். இதனால அளவற்ற நன்மைகள் நமக்கு ஏற்படும். அன்னையின் சைலபுத்ரி ரூபத்தை வழிபடுவதால யோக சாதனையில மென்மேலும் உயரலாமா. குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு முறையாக இந்த navratri விரதத்தை இருக்கிறதுனால நிச்சயம் குழந்தை பாக்கியம் கிடைக்குமா. வாழ்க்கையில நம்மை துரத்தி கொண்டே வரும் வறுமை நீங்குமா. ஆயுள் பலம் அதிகரித்து மகிழ்ச்சியான வாழ்க்கை கிடைக்குமா. என்ன மக்களே, நவதுர்க்கையின் முதல் ரூபத்தை பத்தி இன்னைக்கு நம்ம பார்த்தாச்சு. அன்னையின் இரண்டாம் ரூபமான பிரம்மச்சாரிணி ரூபத்தை பத்தி நாளைய பதிவுல பார்ப்போம். இந்த பதிவு உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அதன் மூலமா அன்னையின் அருளாசி உங்களுக்கு கிடைக்கட்டும்.